ஐட்டம்ஸு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு இங்கே வந்து டெக்கரேட் பண்ணி தட் வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்டாலுக்கு போய் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து அவங்க வந்து எல்லாருக்கும் வச்சுருந்தாங்க. வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நல்லா கொடுத்தாங்க குவான்டிட்டி. நான் வந்து ஒன்று வாங்கி ரெண்டு.
Hi, welcome to Dadsonssquad. இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா Folklore twenty twenty five. இந்த ஈவெண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபின்லாண்டும் இந்தியாவும் வந்து செவன்ட்டி ஃபைவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இங்கே வந்து ஈவெண்ட்டாக வந்து கொண்டாடுவாங்க. அந்த ஈவெண்ட்டுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகையான சாட்ஸ், நம்மளுடைய இந்தியன் சாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நார்த் இந்தியன் சாட்ஸ் அது இருக்குது, டீ, காஃபி, அதுக்கப்புறமேட்டு வந்து பாவ் பஜ்ஜி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேல்பூரி, இது மாதிரி நிறைய வகையான ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. சாட் ஐட்டம் மட்டும் இல்லைங்க, ஃபுட் ஐட்டமும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஈவெண்ட்டும் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு டான்ஸ் ஈவெண்ட்ஸ் இருக்குது. நம்மளுடைய வந்து இந்தியன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அதே மாதிரி ஜாலியாகவும் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இந்தியாவுக்கும் ஒரு ஃபின்லாண்டுக்கும் இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யுனைட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறாங்க. நான் வாங்க நம்ம அந்த ஈவெண்ட்டுக்குள்ளே போய் பார்ப்போம்.
இதுதாங்க என்ட்ரன்ஸு. எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அழகாக அந்த பக்கம் தாஜ்மஹால், இந்த பக்கம் வந்து ஹெல்சிங்கியோட சர்ச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபோட்டோ செஷன் மாதிரி வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு என்னென்ன வகையான ஹேண்ட்கிராஃப்ட் ஐட்டம்ஸு, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு இங்கே வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இன்ஃபோ டெஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்னென்ன ஸ்டால்ஸ் அவைலபிளாக இருக்குது அது எல்லாமே வந்து இங்கே லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய ஸ்டாலுடைய பேம்ப்ளெட்டையும் இங்கே போட்டுட்டு அதோட காஸ்ட்டையும் இங்கே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ that வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்டாலுக்கு போய் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்மளுடைய ஓல்டன் டேஸ்க்கு எனக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரியே இருக்குது. லட்டு, அதுக்கப்புறமேட்டு வந்து சமோசா, இது மாதிரி வந்து எல்லா வகையான ஸ்வீட்ஸும் வந்து இங்கே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடு. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சாரீஸு, ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஸ்டால்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கேக்ஸு, இதுவும் வந்து ஹோம்மேட் கேக்ஸு. நான் இவங்கக்கிட்ட ஒரு கேக் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்தது. ஒரு பர்த்டே கேக் வந்து ஒன்று இவங்கக்கிட்டேருந்து வாங்கியிருந்தோம், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊரில் கைக்கு மருதாணி வைப்பாங்கள்ல, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து அவங்க வந்து எல்லாருக்கும் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஸ்டாலுங்க. ஸோ வந்துட்டு எல்லா ஐட்டம்ஸும் இருந்தது. சேட் ஐட்டம்ஸ் இருந்தது, சாப்பிட்ற ஐட்டம்ஸ் இருந்தது, டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் இருந்தது. வீட்டுக்கு நீங்கள் டெக்கரேட் பண்ணணுன்னா அந்த ஐட்டம்ஸை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இங்கே இந்த ஸ்டாலில் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூப்பராக இருந்தது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
அதே மாதிரி வந்து இங்கே வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டால்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருதாணிலாம் வந்து போடுறாங்கல்ல, ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மியூசிக்ஸ், நீங்கள் உங்கள் பசங்களுக்கு வந்து மியூசிக்ஸ் வந்து கற்றுக்கிறதுக்காக வந்து அது வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம்ல இருந்து எப்படி இது வந்து ஆச்சு அப்படின்றது வந்து இது ஒரு பயோகிராஃபி மாதிரி இங்கே வச்சுருந்தாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நான் சொன்னது, நம்மளுடைய Finland இந்தியா அப்படின்னு போட்டுட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இது பண்ணுறது. கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபிஃப்த் இயர் இந்த ஈவெண்ட்டை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். அந்த செவனும் அந்த ஃபைவும் வந்து சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இப்போது நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டால்ஸ் போய் பார்க்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டால்ஸ் வச்சுருந்தாங்க, ஃபுட் ஸ்டால்ஸ் வந்து. இங்கே வந்து பசங்க வந்து விளையாடுறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த சில ஒரு ஒரு கார்னர் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்க விளையாடுறதுக்கும் தனியாக வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட சூப்பராக இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடு, எதுவுமே ஸ்டோர்ஸ்லேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரல, எல்லாருமே ஹோம்மேட் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க. எனக்கு பிடிச்ச ஐட்டம் வந்து இந்த சமோசா சென்னா, அப்புறம் கச்சோடி சென்னா, இது எல்லாமே வந்து நான் சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இந்த ஈவெண்ட்டில் நான் வந்து இதை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம்மையாக இருந்தது, சூப்பராகவும் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது வந்து நார்த் இந்தியன் சேட்டில் வந்துட்டு இது நல்லா இருந்தது. அப்புறம் மேங்கோ லஸ்ஸி சூப்பராக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேட் கேக்ஸ் வச்சுருந்தாங்க, சூப்பராகவும் இருந்தது. ப்ரௌனி கேக்ஸு, இது வந்து அவங்க வீட்டிலே தயாரித்த வந்து பானிபூரி, நல்லா கொஞ்சம் பெருசாகவும் செம ஃபில்லிங்காக இருந்தது. ஒன்று வாங்கினாலே சூப்பராக சாப்பிட்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் லட்டு, ஸ்வீட்ஸு, அப்புறம் வெரைட்டி ரைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க அந்த ஸ்டால்ஸில் வந்து போட்டிருந்தாங்க. பட்டர் சிக்கன், கச்சோடி, சென்னா, இது மாதிரி வந்து நிறைய இருந்துச்சு. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. எல்லாமே வந்துட்டு டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. நான் ஒரு பிரியாணி வாங்கினேன், சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஆந்திரா பேஸ்டு ஒரு பிரியாணின்றனால சரி ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு வாங்கினேன். சூப்பராக இருந்துச்சு. பிரியாணியோட ஃப்ளேவரும் ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து சூப்பராக இருந்தது. இந்த மிதமான ஒரு குளிருக்கு வந்துட்டு ஒரு சுட சுட ஒரு பிரியாணி சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்ததுங்க. அதே மாதிரி வந்து குவான்டிட்டியும் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நல்லா கொடுத்தாங்க குவான்டிட்டி. நான் வந்து ஒன்று வாங்கி ரெண்டு பேர் சாப்பிட்டோம். சூப்பராகவும் இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது.
இது மாதிரி வந்து இந்த ஸ்டோ இந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருந்தது. லைக் அங்கே பார்த்தீங்கன்னா பாவு பஜ்ஜி வந்து போட்டுட்டு இருந்தார். அதுவும் வந்துட்டு செம்ம ஃப்ளேவர்டாக சூப்பராக இருந்தது பாவு பஜ்ஜி. நான் சொன்ன மாதிரி சமோசா வாங்கியிருந்தேன். சின்ன சமோசாவும் கச்சோடி சமோசாவும் வாங்கியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த இடம் வந்து மியூசிக்குக்காக இருந்தது. ஸோ ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மியூசிக்ஸும் இங்கே வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவும் சூப்பராக இருந்தது. இன்னும் நம்ம நிறைய வீடியோஸை பார்க்கலாம். ஏன்னா கல்ச்சர் அண்ட் டான்ஸ் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க மக்களே. வேற எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா பிங் பண்ணுங்க. பாய், இன்னொரு வீடியோல பார்ப்போம்.